ஷகீகுல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பல்ஹ் தேசம் பெற்றெடுத்த மனித குலத்தின் மகுடம். பல்ஹ் தேசம் பெற்றெடுத்த மனித குலத்தின் மகுடம் அல்லாமா ஷகீகுல் பல்ஹி. அவர்கள் காலத்தில் அவர்களின் நண்பராக, இன்னொரு பக்கம் ஒரு நல்ல குருவாக இருக்கிறார்கள் இப்ராஹீம் இப்னு அத்ஹம். அவங்கள வந்து சந்திச்சு நான் பிரயாணம் போறேன்னாங்க. எங்கப்பா போற? வியாபாரத்துக்கு போகிறேன், வியாபாரத்துக்கு போறேன், நண்பர்களெல்லாம் சேர்ந்து போறோம். தலையில கை வச்சு துவா செய்தாங்க. போயிட்டு வான்னாங்க. வியாபாரத்துக்கு போயிட்டு வா, நல்ல பரக்கத்தோடு வாப்பான்னாங்க. போனாங்க. பயணத்துக்கு போனால் திரும்பி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும், ஆறு மாசம் ஆகும். இப்ராஹிம் அத்ஹமனுடைய துவாவை வாங்கிட்டு போறாங்க. பயணம் போயிட்டே இருக்கிறாங்க. வழியில தங்குவாங்க. ராத்திரி தங்குறது, காலையில பயணமாகிறது. ராத்திரி ஒரு இடத்துல தங்குனாங்க. அதிகாலையில் எழுந்திருச்சு பார்க்கறாங்க. அங்கே ஒரு பறவை உட்கார்ந்துருக்கு. ஒரு பறவை. அந்த பறவையை பார்த்து பிரமிச்சு போறாங்க. அந்த பறவைக்கு நடக்க முடியல, பறக்க முடியல, கண் பார்வை தெரியல. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பறவை வேகமா பறந்து வந்துச்சு. அந்த பறவைக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்து தன் வாயில் கொண்டு வந்த உணவை கண்டறியாமல் பறக்க முடியாமல் ஓரிடம் தனக்கு சொந்தமாக்கி உட்கார்ந்திருந்த பறவையின் வாயில் கொடுக்கிறார். அது முழுங்குச்சு. ரெண்டாவது கொடுத்துச்சு, அதை விழுங்குச்சு. மூணாவது கொடுக்கு. குருட்டு பறவைக்கு எங்கோ இருந்து பறந்து வந்த பறவை உணவளிக்கிறது. இவர்களோடு பிரயாணம் செய்த யாருக்கும் அந்த காட்சி தெரியவில்லை. ஷகீகுல் பல்ஹி பார்க்கிறார். வியாபாரத்துக்காக போவதற்கு வந்த பயணம், இன்னும் நீண்ட தூரம் போக வேண்டும். இரவு தங்குவதற்காக வழியிலே தங்கிய இடம். அதிகாலையின் காட்சியாக இதை அல்லாஹ் காட்டுகிறான். அந்த பறவை போதும் என்று சொல்கிற அளவிற்கு இந்த பறவை உணவை கொடுத்துச்சு. தன் அழகில் கொண்டு வந்த உணவை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது வாயை மூடின ஒரு போதும், இது பறந்து போயிட்டு அது அல்லான்னு படுத்துட்டு இதை பார்த்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில் வேலையெல்லாம் முடிச்சு டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லாரும் பயணமாகிற போது ஷகீகுல் பல்ஹி தயாராகல.
எல்லாரும் வாகனத்தை சரி பண்ணாங்க, லக்கேஜ் எடுத்து வச்சாங்க, புறப்படுறாங்க. என்னப்பா போவோமே, நான் வரலன்னாங்க. என்ன சொல்றப்பா, நீண்ட தூரம் சரக்கு கொண்டு போகிறோம், அங்கே போய் விற்பனை ஆகணும், பணத்தை கொண்டு வரணும், வரலன்னா என்ன பண்ண போறீங்க, எப்போ வருவீங்க? இல்லை நான் ஊருக்கு போக போகிறேன். ஊருக்கு எதுக்கு போறீங்க? எனக்கு வியாபாரத்துக்கு வர்றதுக்கு இப்போ விருப்பம் இல்லை. போராடுனாங்க, வற்புறுத்துனாங்க, கூப்பிட்டாங்க, வரல. எல்லாரும் புறப்பட்டாங்க, இவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. ஷகீகுல் பல்கி ஊருக்கு வந்துட்டாங்க. வந்து நேராக இப்ராஹிம் அத்ஹம் இடத்துல வர்றாங்க. என்னப்பான்னாங்க. நேத்தனப்ப போனேன், போயே சேர்ந்திருக்க முடியாது, இலக்கையை அடைந்திருக்க முடியாது, அதற்குள் திரும்பி விட்டீர்களே என்று கேட்டார்கள். இல்லை பாப்பா, ஒரு காட்சியை கண்டேன் அதிகாலையில். இப்படி ஒரு குருட்டு பறவை நடக்கவும் பறக்கவும் முடியாமல் உட்கார்ந்திருக்க, ஒரு அழகான பறவை பாய்ந்தும் பறந்தும் வந்து அதற்கு உணவு கொடுத்ததை பார்த்தபோது இப்போது ஒரு முடிவெடுத்தேன். குருட்டு பறவையை உட்கார வைத்து ரிசுக்கு கொடுக்கிற அல்லாஹ் இந்த ஷகீகையா விட்டு விடுவான் என்று நினைத்தேன். குருட்டு பறவைக்கு கூட உட்கார வைத்து ரிசுக்கு கொடுக்கிற அல்லாஹ் இந்த ஷகீக்குல் பல்கியை விட்டு விடுவானா? நம்ம போய் வியாபாரம் பண்ணி சரக்கை தேடி பொருளை தேடி உழைப்பை செய்து முயற்சி செய்து அதற்கு பின்னால் உணவு பெற வேண்டுமா? இப்படி அல்லவா ரப்பு ரிசுக்களிப்பான். நான் முடிவு செய்துட்டேன், ஊருக்கு வந்துருவோன்னு வந்துட்டேன். இப்போ பிள்ளைங்கள்ட்ட கேட்குற, அவங்க முடிவு நியாயமானதா? சரியான முடிவா அது? அவங்க முடிவு சரியானதா? குருட்டு பறவைக்கே ரிசுக் கொடுக்கிற அல்லாஹ் எனக்கு கொடுக்க மாட்டானா? நம்ம வியாபாரத்துக்கு வேண்டாம், உழைக்க வேண்டாம், முயற்சி வேண்டாம், வந்து உட்கார்ந்துட்டேன்னா. இப்ராஹிம் அத்ஹம் கேட்டாங்க, சிரிச்சாங்க. சிரிச்சு சொன்னாங்க, சரிப்பா, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்க, குருட்டு பறவைக்கு ரிசுக் கலக்கிறான். நான் உனக்கு ஒன்று மட்டும் கேட்கிறேன், லிமலா துஹிப்பு அந்த கூனா தாயிரன் யுத்இமு தாயிரன் ஆமா, நீ ஏன் குருட்டு பறவையாக வாழ பிரியப்படுகிறாய்? நீ ஏன்பா குருட்டு பறவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்? பறந்து போய் உணவு தேடி கொண்டு வந்து குருட்டு பறவைக்கு ரிசுக்கு கொடுத்ததல்லவா, அந்த பறவையாக நீ இருக்கலாமே. நீ குருட்டு பறவைக்கு உணவு கொடுத்து முயற்சி செய்த பறவையாக நீ மாறலாம் அல்லவா? ஏன் குருட்டு பறவையாக முடங்கி கிடக்க விரும்புகிறாய் என்றார்கள். சொன்னார்கள் ஷகீகுல் பல்கி, என் அறிவுக்கண்ணை திறந்து விட்டீர்கள் என்றார்கள். என் அறிவுக்கண்ணை திறந்து விட்டீர்கள்.
நான் நினைச்சது அல்லாஹ் மேல இவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறோம், முயற்சிலாம் வேண்டாம், உழைப்புலாம் வேண்டாம், வியாபாரம் வேண்டாம், சம்பாத்தியம் வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், வீட்டில் போய் உட்காருவோம், அல்லாஹ் குருட்டு பறவைக்கு கூட ரிசுக் கொடுக்குறான், நமக்கு கொடுக்க மாட்டானா அப்படி எண்ணம் அது முறையாக இருக்கணும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையாக இருப்பினும் என் கண்ணை திறந்தீர்கள், அது அல்ல சிறப்பு. அதற்கு ஷகீகுல் பல்கிக்கு இப்ராஹிம் அத்ஹம் உதாரணம் சொன்னாங்க. நபி பெருமானார் சொல்வார்கள், எதுல் உல்யா கைரும் மின் எது சுஃப்லா, கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட சிறந்தது என்றார்கள். மேலே இருக்கும் கரம் கீழே இருக்கும் கரத்தை விட சிறந்தது. அந்த பறவை குருட்டு பறவைக்கு உணவு கொடுத்ததல்லவா, அதுதான் மேலே இருக்கக்கூடிய கரம். கீழே இருக்கும் கரம் வாங்கிய பறவை. நீ கொடுக்கும் பறவையாக இருக்கலாம் அல்லவா, வாங்கும் பறவையாக ஏன் போகிறாய் என்றார்கள். என் அறிவுக்கண் திறந்தது என்றார்கள். அல்லாஹ் அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு முயற்சி செய்கிறார்கள், தியாகம் செய்கிறார்கள், உழைக்கிறார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் வியாபாரியாக மட்டும் மாற்றவில்லை, ஒரு வலியுல்லாவாக மாற்றினார். ஷகீகுல் பல்கி இறை நேசர் இன்றைக்கு மிகச்சிறந்த வியாபாரியாகவும் இருந்தார்கள். ஏன்? முயற்சியையும் தன் தியாகத்தையும் முழுக்க கொடுத்த போது அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்தான், அவனை சிந்திக்கும் அறிவையும் கொடுத்தான். எனவே என் அன்பு பிள்ளைகளுக்கு